Hello friends, welcome to Chakra Indian Foods. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சாம்பார் வெரைட்டி தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் andhra ஸ்பெஷல். இது andhraவில் இதை மாமிடிக்காய் பப்பு புலுசு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் வெறும் சாம்பார் வைப்போம். அதோட ஒரே ஒரு மாங்காய் போட்டு நம்ம andhra ஸ்டைலில் எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதற்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நான் ஒரு பச்சை மாங்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. 5 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய், 2 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள், அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இதுதான் இதற்கு தேவையான முக்கியமான பொருட்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து துவரம்பருப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு நான் இன்றைக்கி இந்த சாம்பார் செய்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து வெறும் சாம்பார் செய்வோம், அதுலேயே வந்து நம்ம ஒரு மாங்காய் போட்டு நம்ம andhra ஸ்டைலில் எப்படி ஒரு கடையல் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. மாங்காய் வந்து நம்ம தோல் உரித்து நம்ம வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதற்கு தேவையான பொருட்கள் பார்த்தாச்சு. நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து துவரம் பருப்பு வந்து நான் ஒரு 1/2 an hour போல் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 4-5 தடவை இந்த மாதிரி சுத்தமாக அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாங்காவை வந்து நம்ம அதோட மேல் தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி நம்ம பெரிய பெரிய சைஸ் துண்டுகளாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துடலாங்க. நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிற துவரம் பருப்பை சேர்த்துட்றேன். துவரம்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து காஞ்ச மிளகாய் நம்ம கம்மியாக சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவோட வாசனை தான் அதிகமாக இருக்கணும் இதில் இந்த சாம்பார் ஐட்டத்தில். andhraவை பொறுத்த வரைக்கும் வந்து சாம்பாரில் வந்து காஞ்ச மிளகாவோட பச்சை மிளகாவோட அந்த ஃப்ளேவர் அதிகமாக வர மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உங்களோட சுவைக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க.
அதுக்கப்புறமா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு புளி, அதாவது புளி அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம வந்து நிறைய தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த அளவு புளிப்பு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இதில் வந்து நம்ம தக்காளி 2 சேர்த்துருக்கோம். அதோடு வந்து மாங்காவே புளிப்பு தன்மை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து பேருக்காக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டால் போதும். அதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க இதற்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம இந்த கலவை, இந்த பருப்பு, இந்த மாங்காய், இந்த எல்லா கலவையும் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மேலே நுரைச்சி பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுக்க வேண்டியது தாங்க. 3லேருந்து 4 விசில் நீங்கள் வந்து நல்லா ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கலவை, பருப்பு மாங்காய் கலவை நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இது எல்லாத்தையும் வந்து ஒரு பருப்பு கடையிற சட்டியில் போட்டு நல்லா வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு பருப்பு மாங்காய் கலவை எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. ஒரு மத்தால பூண்டுலேருந்து மீதி எல்லா கலவையும் நல்லா வந்து ஃபுல்லாக குழஞ்சிராமல் இந்த மாதிரி பருப்பு வந்து தெரிகிற அளவுக்கு இருக்கணும் இந்த குழம்பு வகையில். அதனால் வந்து நம்ம வந்து இதை வந்து அந்த வேகிறப்ப வந்து 3 விசில் வச்சிங்கன்னா போதுமானது. ஃபுல்லாக அப்படியே குழஞ்சி திக்கான ஒரு பேஸ்ட்டாக வர அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு பருப்பு நம்ம எடுக்கும்போது கடையிறப்ப மசிகிற அளவுக்கு வெந்தால் போதுமானது. நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்பு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். ஒரு வாணலி வச்சுருக்கேன். அதில் போதுமான அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் வந்து நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் வந்து நமக்கு ஆப்ஷன் தான், நம்ம வாசனைக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சதை அதையும் சேர்த்துட்டு வாசனைக்காக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கி விடுங்க. மறுபடியும் 2 வரமிளகாய் வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா நிறம் மாறி நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம இந்த மாதிரி கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு நல்லா கெட்டியாக இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் மாதிரி தண்ணியாக இல்லாமல் கெட்டியாக இருக்குது. இது வந்து என்னென்னு சொல்லிங்கன்னா andhra வில் வந்து mamidikaya pappu புலுசு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த டிஷ்ஷை. ரொம்பவே வந்து மாங்காய்கள் கிடைக்கிற சீசனில் அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. நீங்கள் வந்து நிறைய மெத்தடில் செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப எளிமையான மெத்தடில் காய்கள் இல்லாத நேரத்தில் ஒரு மாங்காய் மட்டும் இருந்தால் நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே வந்து வித்தியாசமான சுவையில் சூப்பராக இருக்கும். சாம்பார் மட்டுமே சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு நல்ல புளிப்பாக பருப்பு கலவையோட ஒரு இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதோடு வந்து நீங்கள் சூடான சாதத்தோட இந்த குழம்பு போட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் நீங்கள் மேலே சேர்த்துக்கிட்டு சுட சுட நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு வெறும் வத்தல் அப்பளம் அந்த மாதிரி சைட் டிஷ் மட்டும் இருந்தால் போதும், பெருசாக எதுவும் தேவைப்படாதுங்க. ரொம்பவே அருமையான மாங்காய் பருப்பு கடையல் வந்து andhra ஸ்டைலில் நமக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ முதல் தடவை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.